விஜய் அவர்கள் வருவது என்பது அவருக்கு மிக பெரிய ஒரு பாதுகாப்பும் எதிர்கால அரசியலுக்கு அவர் ஒரு பாதுகாப்பாகவும் நிச்சயமாக அமையும் ஆகவே கூட்டணிக்கு வந்தால் அவருக்கு நல்லது வரவில்லை சொன்னாலும் அதிமுக எந்த கருத்திலும் திமுக முதலமைச்சர் விளம்பரமான விஷயங்களிலே தலையிடுகிறார் இதை பற்றியும் கவலைப்படாமல் திரைப்படங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார் முதலமைச்சர் விளம்பரத்தால் ஒரு வாழ்க்கை நிரந்தரமாக விளம்பரத்தால் இந்த ஆட்சி எவ்வளவு தூக்கி பிடிக்க முடியும் அவர் ஒரு விவசாயி என்ற காரணத்தால் அவருக்கு தெரிகிறது அலுகுரல் அவர் மனசுக்கு தெரிகிறது விவசாய கஷ்டம் விவசாயிகள் நெல் பயிர்களும் வீணா போய் காலியா போச்சு அதை வந்து கொள்முதல் பண்ணிருந்தா முறையான முறையில் கொள்முதல் பண்ணி அந்த நெல்களை வந்து பாதுகாப்பு இடங்களுக்கு உடல் கொண்டு சென்றிருந்தா பாதுகாக்கப்பட்டிருந்தா நெல் வீணாயிருக்காது விவசாயிகளுடைய உழைப்பு வீணா பயிற்சி ரத்தத்தை சிந்தி வேர்வையை சிந்தி உழைக்கின்ற விவசாயிகளுடைய உழைப்புக்கு மரியாதை இந்த ஆட்சியில் திமுக ஆட்சியிலே கிடையாது திமுக முதலமைச்சர் விளம்பரமான விஷயங்களிலே தலையிடுகிறார் திரைப்படங்கள் பார்ப்பது நிர்ணயிக்கப்பட்ட சில விழாக்களுக்கு செல்வது இது போன்ற நிகழ்ச்சிகளை செய்து கொண்டிருக்கூடிய உழைக்கின்ற முதுகெலும்பாக நாட்டின் முதுகெலும்பாக வாழக்கூடிய விவசாயிகளுடைய நலனில் அக்கறை இல்லாத அரசாகத்தான் திமுக அரசு இருக்கிறது வெள்ளம் உடனே தமிழகத்துடைய நெல் போற்றப்படுகின்ற கூறப்படுகின்ற சொல்லப்படுகின்ற டெல்டா மாவட்டத்திற்கு ஓடி ஓடி வந்து வயல்வெளியிலே வேட்டியை மடித்து கட்டி கொண்டு வீதியிலே இறங்கி வயலில் இறங்கி விவசாயிகளுடைய கண்ணீரை துடைத்து அந்த நெற்பயிர்களை எடுத்து எடுத்து விவசாயிகளுக்கு துன்பத்தை போக்குகின்ற வகையில் அரசுக்கு கோரிக்கை கொடுத்து உற்பத்தி ஆகின்ற நெல்மணிகளை எல்லாம் கொள்முதல் செய்ய வேண்டும் விவசாயிகளுடைய நலன் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று அறைக்கோல் விடுத்த முதலமைச்சராக முன்னாள் முதலமைச்சராக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடியார் இன்றைக்கு இருக்கிறார் அவருடைய நிலைப்பாடு எங்கே எதை பற்றியும் கவலைப்படாமல் திரைப்படங்கள் பார்த்துக் கொண்டிருக்கின்றார் முதலமைச்சர் இன்றைக்கு மக்கள் அழுகுரல் அவருடைய காதுக்கு கேட்கவில்லை மக்கள் படுகின்ற துன்பம் கேட்கவில்லை ஒரு பக்கம் நெசவாளர்களுக்கு கஷ்டம் ஒரு பக்கம் விவசாயிகளுடைய பிரச்சனை மொத்தத்திலேயே தமிழ்நாட்டில் உழைக்கின்ற மக்களுக்கெல்லாம் எல்லாம் பாதுகாப்பு இல்லை பிரச்சனை ஆக உழைக்கின்ற மக்கள் எல்லாம் நல்ல இடத்துக்கு வர வேண்டும் பாதுகாப்பாக பாதுகாப்பான தொழிலாக விவசாயம் இருக்க சொன்னால் அதை வேளாண் விவ பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம் என்று அறிவித்தவரே எடப்பாடியார் முதலமைச்சராக இருக்கின்ற பொழுதுதான் டெல்டா மாவட்டத்தை அறிவித்தார் எந்த தொழிலாலும் ரசாயன தொழில்களால் அங்கே இருக்கிற விவசாயத்தில் பாதிக்கக்கூடாது என்பதற்காக சட்டம் கொண்டு வந்துவார்கள் பாதுகாக்கப்பட்ட வேளாண் மன்றம் என்று சட்டம் கொண்டது எடப்பாடியார் ஆகிய அவர் ஒரு விவசாயி என்ற நேரத்தால் அவருக்கு தெரிகிறது விவசாயுடைய அலுகுரல் தெரிகிறது அவர் மனசுக்கு தெரிகிறது விவசாயிகளுடைய படுகிற கஷ்டம் தெரிகிறது அவர் ஒரு பேட்டியிலே சொல்லியிருப்பார் செய்தியாளர் மத்தியிலே நான் மம்பட்டி பிடித்து உழைத்தவன் நான் ஒரு விவசாயி ஏர் பிடித்து விழுதவன் பாட்டாளிகளின் ஒருவன் நான் விவசாய தொழில் செய்தவன் ஆகவே அந்த கஷ்டம் எனக்கு தெரியும் அவர் உழைப்பெல்லாம் வீணாகி கொண்டிருக்கிறதை போக்குவதற்காகத்தான் நான் எனது அரசு பாடுபடும் சொல்லி அவர் முதலமைச்சர் இருக்கின்ற பொழுது அந்த முயற்சியை எடுத்தார் அதை பாடுபட்டார் அதில் வெற்றி கண்டார் இன்றைய திமுக அரசு அதை கண்டுகொள்ளாத காரணத்தால் இன்றைக்கு விவசாயிகள் பாதிக்கப்படுகிறார்கள் விவசாயிகளுக்கு உரிய இழப்பீடுகளை கொடுக்க வேண்டும் அவர்கள் உற்பத்தி செய்கின்ற நெல்மணிகளை எல்லாம் கொள்முதல் செய்கின்ற பணியை அரசாங்கம் செய்ய வேண்டும் என்று எங்களுடைய பொதுச்செயலாளர் எடப்பாடியார் சொல்கின்ற அந்த கருத்தை உள்வாங்கி எடப்பாடி இடத்தில் இருக்கின்ற நல்ல அந்த செயலுக்கு அரசாங்கம் இணங்கி வந்து நல்ல திட்டங்களை தீட்டி செய்தால் நாங்கள் பாராட்டுவோம் அதை விடுத்துக்கொண்டு விளக்கம் கொடுத்து கொண்டே இருந்தால் இந்த அரசை பற்றி மக்கள் இந்த அரசு அரசினுடைய ஆட்சிக்கு முடிவு கட்டுகின்ற நேரத்தை மக்கள் குறித்து வைத்து விட்டார்கள் என்றுதான் பொருள் பருவமழை வருகின்ற காரணத்திலும் மழைக்காலங்களிலும் ஆக்கப்பூர்வமான வேலைகளை செய்யக்கூடிய ஒரு எதிர்கட்சி தலைவர் தான் ஒரு முதலமைச்சராக இருந்தவர் தான் வருங்காலத்தில் முதலமைச்சர் வரக்கூடியவர் அப்படிப்பட்டவர் தான் இன்றைக்கு வந்து அவர் ஆற்றிலையும் சேற்றிலையும் இறங்கி விவசாயிகள் சந்திக்கிறார் ஆகவே மொத்தம் பொதுவாக எடப்பாடியுடைய கேள்விகெல்லாம் பதிலை சொல்லிக் கொண்டு முதலமைச்சர் தப்பித்துக் கொள்ளலாம் என்று எண்ணக்கூடாது அதற்கு சரியாக உரிய பதவிகளை சொல்ல வேண்டும் விவசாயிகளுக்கு உரிய நிவாரணங்களை வழங்க வேண்டும் இதுதான் எடப்பாடி கோரிக்கை இதைத்தான் செய்ய வேண்டும் விவசாயிகள் இதைத்தான் நிர்வாகிக்கிறார்கள் ஒரு ஆட்சியாளர்கள் செய்ய வேண்டிய கடமை இது ஒரு முதலமைச்சர் செய்ய வேண்டிய பொறுப்பு இது அதை செய்ய தவறிய முதலமைச்சர் இன்றைக்கு எடப்பாடி மீது குற்றம் சொல்வது யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டாது நிறுத்த முடியாது இருக்கட்டும் அதற்காக அதை வந்து உயர்த்தி பிடிக்க கூடாது அதை உற்சாகப்படுத்தக்கூடாது அதை வந்து வளர்க்க கூடாது அந்த விற்பனையை கூட்டு திருப்தியான நடவடிக்கை எடுக்கக்கூடாது அதை விடுத்து உழைப்புகின்ற விவசாயிகளுக்கும் நெசவாளர்களுக்கோ பாட்டாளிகளுக்கோ படைப்பாளிகளுக்கோ இந்த அரசு திட்டங்களை தீட்டி சட்டங்களை போட்டிருந்தால் அதை அதை நாங்கள் வரவேற்ற அரசு தான் திமுக அரசு சட்டத்தின் மூலமாக வந்து பாஜக குறிப்பிட்ட வாக்காளர்களோட நீக்கி விரைவில் வெற்றி பெறலாம் திமுகவுக்கு தோல்வி பயம் வந்து விட்டது தோல்வி என்பது அவர்களுக்கு தெரிந்துவிட்டது ஆகவே எதை சொல்லியாது தோல்வி காரணம் இதுதான் என்று தப்பித்துக் கொள்வதற்காக இப்போதே அவர்கள் ஒரு அடித்தலைத்து அமைக்கிறார்கள் அதிமுக பிஜேபி கூட்டணி பலமாக இருக்கிறது இன்றைக்கு திமுக ஆட்சி மீது மக்களுக்கு ஒரு வெறுப்பு வந்திருக்கிறது இந்த வெறுப்புகள் எல்லாம் திமுக மீது தேர்தல் நேரத்தில் போகின்ற வாய்ப்பு தேர்தல் நேரத்தில் ஓட்டுகளாக அதிமுக கூட்டணிக்கு விழ போகின்றது என்பதற்காக இப்போதே அதற்கு காரணத்தை கற்பித்துக் கொண்டிருக்கிறார்கள் அதாவது அவருடைய சூழ்நிலையில் கரூருக்கு போவதற்கு அனுமதி கொடுக்கவில்லை திரும்ப அதை மீறி அவர் போனால் அங்கு ஏதாவது ஒரு அசம்பாவிதத்தை யாராலோ உருவாக்கப்பட்டு விட்டால் மீண்டும் ஒரு கட்டமைப்பு வந்துவிடும் பார்க்காமல் இருக்கக்கூடாது என்பதற்காக அவர் இரு லட்சம் ரூபாயை பாதிக்கப்பட்ட உயிரிழந்த அத்தனை குடும்பத்திற்கும் அவருடைய வங்கி கணக்கிலே வரவு செய்து வரவு வைத்து விட்டார் அவரோடு வீடியோ காலிலும் பேசி துக்கம் விசாரித்து விட்டார் கண்ணீர் கம்பளியமாக அந்த அந்த மக்களிடத்தில் என் மீது உங்களுக்கு போவோமா அப்படின்னு அப்படி எல்லாம் பேசி ஒரு உருக்கமாக பேசியிருக்கிறார் நிச்சயமாக அவர் அவர் தெரிந்து நடந்த தவறு கிடையாது இதில் ஏற்பட்ட சதிகள் எல்லாம் விசாரிப்பதற்கு தான் சிபிஐ விசாரணை வந்திருக்கிறது பொறுத்திருக்க பொறுத்திருக்கூடத்தான் அவர்களை சந்திக்க வேண்டும் அவர்களோடு மன பேச வேண்டும் என்ற அடிப்படையில் அவர்களை அழைத்து வருவதற்கு தேவையான நடவடிக்கைகளையும் எடுத்து அவர்களோடு சந்தித்து அவர்களோடு உறவாடி உங்களில் ஒருவனாக உங்கள் குடும்பத்தின் ஒருவனாக நான் இருக்கேன் உங்களை பாதுகாத்துக் கொள்வேன் உங்கள் பிள்ளை என்று சொல்வதற்காக அவர்களை வரவழைத்திருக்கிறார் என்றுதான் நான் அறிகிறேன் இவர்கள் நாங்கள் செய்த நாங்கள் எங்களுடைய பிள்ளைக்கு இவர்கள் பெயர் வைத்துக் கொள்கிறார்கள் கைது கொள்ள அதை பற்றி கவலை இல்லை தமிழ்நாட்டு மக்களுக்கு சிவாஜி நடந்தால் சந்தோஷம் இந்த கூட விரைவாக முடித்து திறந்து விடுங்கள் கோரிக்கை போக வேண்டும் பேச்சுவார்த்தை அவர் ஒரு ஸ்டார் நடிகர் அவருக்கு ஒரு மாஸ் இருக்கு அதை மறுப்பதற்கு கிடையாது அவருடைய நடவடிக்கைகள் குழந்தை முதல் பெரியவர் வரை அத்தனை பேரை கவர்ந்திருக்கிறது அதெல்லாம் ஓட்டாக பயிற்சி உள்ள பயிற்சியாளர்கள் அவருக்கு தேவை அந்த பயிற்சியாளர்களாகத்தான் அண்ணாதிமுக நிர்வாகிகள் இருப்பார்கள் கூட்டணிக்கு வந்தால் அவருக்கு நல்லது வரவில்லை அண்ணாதிமுக எந்த கருத்திலும் கிடையாது அண்ணாதிமுகவுடைய ஓட்டு சதவீதம் கொஞ்சம் குறைமை ஒழிய வெற்றியினுடைய விளிம்பில் இருந்து அண்ணாதிமுக ஒருபோலும் இறங்கி வராது நிச்சயமாக அண்ணாதிமுக ஆட்சிதான் வரப்போகிறது வந்தால் இருநூத்தி இருபது சீட்டு அண்ணாதிமுக வரலன்னா நூத்தி ஐம்பது சீட் அண்ணாதிமுக வருவார் வருவது அவருக்கு நல்லது வருவது அவருக்கு எதிர்காலத்துக்கு நல்லது இது எனது கருத்து அவர் வர வேண்டும் வராமல் தனியாக நிற்பது என்பது அவருடைய முடிவு ஆனால் மக்களுடைய கருத்து என்ன தெரியுமா எல்லோரும் ஒன்றிணைய வேண்டும் திமுக வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் திமுக ஆட்சி விளம்பரத்தால் உயர்ந்தவன் வாழ்க்கை நிரந்தரமாகாது தலைவர் எம்ஜிஆருடைய படத்தில் வரக்கூடிய பாடல் வரியில் மட்டுமல்ல எல்லோரும் இதயங்களில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு இதய வினை விளம்பரத்தால் உயர்ந்த ஒரு வாழ்க்கை தீட்டி சட்டங்களை போட்டு மக்களுக்கான திட்டங்களை செய்தால்தான் மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள் கொண்டே இருந்தால் எப்படி ஏற்றுக்கொள்வார்கள் ஆகவே திமுக ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை ஆகவே மக்கள் அத்தனை பேரும் எல்லோரும் ஒன்று சேருங்கள் எல்லோரும் ஒன்று சேருங்கள் என்று சொல்லி சொன்னால் அண்ணா திமுக பிஜேபி மற்ற கட்சிகள் எல்லாம் ஒன்று சேருங்கள் திமுக வீட்டுக்கு அனுப்புங்கள் இந்த தேர்தல் நீங்கள் ஒன்று சேர்ந்து வாருங்கள் அடுத்த தேர்தல் நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இன்றைக்கு மக்கள் கிராமங்களிலே பேசுகிறார்கள் நான் பேசவில்லை கிராமத்தில் இருக்கக்கூடியவர்கள் பெரியவர்கள் படித்தவர்கள் படிக்காதவர்கள் உழைப்பவர்கள் விவசாயிகள் பாட்டார்கள் அத்தனை பேரும் பேசுகிறார்கள் ஆக அந்த கருத்தை மையமாக சொல்லுங்கள் கருத்தாக நான் கேட்ட என்னுடைய செவித்திறன் வாயிலாக நான் கேட்ட அந்த வார்த்தைகளை எல்லாம் உங்களுக்கு செய்தியாக சொல்கிறேன் விஜய் அண்ணாதிமுக கூட்டணி அண்ணாதிமுக தலைமையில் உள்ள கூட்டணியில் விஜய் அவர்கள் வருவது என்பது அவருக்கு மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பும் எதிர்கால அரசியலுக்கு அவர் ஒரு பாதுகாப்பாகவும் நிச்சயமாக அமையும் அதுதான் அவருக்கு நல்லது அவர் அதை நல்ல முடிவு எடுப்பார் என்று நான் நினைக்கிறேன் அதற்காக நான் அழைக்கவில்லை வந்தால் வரவேற்போம்